திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடி விழும் அளவிற்குத்தான் தற்பொழுது வடமாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா கூட்டணியிலிருந்து 4 கட்சிகள், மிக முக்கியமான கட்சிகள், நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் என்று கூறி மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி, அதனைத் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால், தற்பொழுது பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் நாங்கள் கூட்டணியில் இருந்து விலகுவதோடு மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியில் ஆட்சி அமைக்கக்கூடிய அதிகாரங்கள் அனைத்தும் இருக்கக்கூடிய பீகார் ஒன்றிய அமைச்சர்கள் அனைவரும் தற்பொழுது ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவுடன் நாங்கள் இணைந்து மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று தற்பொழுது கட்சியிலிருந்தும் ராஜினாமா கடிதத்தை பீகார் ஆளுநரிடம் கொடுத்திருக்கிறார் நிதிஷ்குமார். இந்த நிலையில்தான் முதல் கட்டமாக தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். காரணம், வடமாநிலங்களில் 4 சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றியடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் திமுக தான் என்றும், இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவை நீக்கினால் மட்டும்தான் நாங்கள் கூட்டணியே தொடர்வோம் என்று ஏற்கனவே நாங்கள் அறிவித்தோம். ஆனால் தொடர்ச்சியாக திமுகவின் செயல்பாடுகளும் இந்தியா கூட்டணியான சர்ச்சைகளும் எங்களை மனவேதனைப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி வெற்றியடைவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்த பிறகுதான் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் என்றும், இதற்கு மிக முக்கியமான காரணமே திமுக தான் என்றும், சனாதனத்தை பற்றி பேசி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய அனைத்து செயல்பாடுகளும் வடமாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் விரோதமாக நாங்கள் செயல்படவில்லை என்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்தியா கூட்டணி திமுகவை கூட்டணியிலிருந்து விலக்கப்படுமா என்ற ஒரு ஆலோசனையும் நாளை மறுநாள் இந்தியா கூட்டணி சார்பாக ஆலோசனை கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இறுதி முடிவு மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் கட்சியிலிருந்தும் கூட்டணியிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது மீண்டும் திமுக மிகப்பெரிய ஒரு மரண அடி விழுமா, இந்திய கூட்டணிக்கும் திமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்று இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே கூறுவாரா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.